அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AVARANI ANANDAN. ஒரு பணக்காரர் வீட்டுக்கு அவரின் நண்பர் வந்திருந்தார். அவரிடம் தன் வீட்டு வேலைக்காரனை பற்றி மிகவும் புகழ்ந்து பேசினார் பணக்காரர். இவன் இருக்கானே, ரொம்ப சுறுசுறுப்பு, எந்த வேலையாக இருந்தாலும் சுலபமா முடிக்கிறதுல கெட்டிக்காரன், சுருக்கமா சொல்லணும்னா எள்ளுன்னா எண்ணெயா வந்து நிப்பான் என்று பாராட்டி பேசினார். சில மாதங்கள் கழித்து மீண்டும் இருவரும் சந்தித்துக் கொண்டார்கள். உங்கள் வேலைக்காரனை காணவில்லையே என்று கேட்டார் நண்பர். அவனை வேலையை விட்டு நிறுத்திட்டேன் என்றார் பணக்காரர். ஏன்? அவன்தான் எள் என்றால் எண்ணெயாய் நிற்பான் என்றீர்களே என்று கேட்டார் நண்பர். அதனால் தான் நிறுத்திவிட்டேன். புரியவில்லையே என்றார் நண்பர். ஒரு நாள் நான் உடல் நலம் இல்லாமல் படுக்கையில் இருந்தேன். அவனை கூப்பிட்டு மருத்துவரை அழைத்து வரச் சொன்னேன். அவனோ உயில் எழுத வழக்கறிஞரை அழைத்து வந்து விட்டான். அதோடு நின்றால் கூட பரவாயில்லை, என் இறுதி ஊர்வலத்துக்கான வண்டியையும் கொண்டு வந்து விட்டான் என்றார் பணக்காரர் கோபமாக. இதை கேட்ட நண்பர் நடுங்கி போய்விட்டார். நன்றி, வணக்கம்.